Hello friends, welcome to my channel Sunset Vibes episode 11. Episode 10 இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே நம்ம எப்படியாவது இந்த வேர்ல்ட் ஜுவல்லரி ஈவெண்ட்டுக்கு ஒரு நல்ல டிசைனை ரெடி பண்ணணும்னு சொல்லி லின் அப்படியே சூப்பராக ஒரு டிசைன் வரைஞ்சிட்ருக்கான். அந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அங்கே பிம்மும் யோவும் மாற்றி மாற்றி சொல்லிட்டுருக்க, இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது, எதிர்பார்க்கவே இல்லை நீ இவ்வளோ அழகாக டிசைன் பண்ணுவேன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது, ஏ நல்லா இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த டிசைன் செலக்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி இந்த டிசைன் மட்டும்தான் செலக்ட் ஆகும், இதில் ஒன்றே ஒன்று சேஞ்ச் பண்ண நல்லா இருக்கும்னு சொல்ல, என்னடா சொல்கிற, கொஞ்சம் ஒன்றும் இல்லை சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், நல்லா இருக்குடா, இதை 3Dயில் ட்ராஃப்ட் பண்ணோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ப்ரீம் வந்து அவங்களோட டிசைனை 3Dயில் போட்டிருக்காங்க, பட் இப்போ அவங்க ரொம்ப பிஸியாக இருக்கனால 3D version பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது, என்ன பண்ணலான்னு ஒன்றும் புரியலையே, ஆமாம் இல்லை என்ன பண்ணலான்னு சொல்லி மூணு பேர் யோசிச்சிட்டே இருக்காங்க. பிரேம் கொஞ்சம் பிஸியாக இருக்கனால நமக்கு டைமும் கிடைக்காது, இப்போ யாராவது ஒருத்தர் இதை பண்ணணும், நம்மளால் பண்ண முடியாது, யாரை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்க, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு பார்க்க எல்லாருமே அப்படியே ரொம்ப பிஸியாக அப்படி இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிசைனுக்கு 3D கொடுத்தா கண்டிப்பாக இந்த டிசைனு செலக்ட் ஆகும்னு தோணுதுன்னு பிம் சொல்கிறா. அதுக்கு தானே என்ன பண்ணுறதுன்னு புரியல, என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்களே அப்படின்னு சொல்ல, எனக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கு, ஆனால் யார் பண்ணி கொடுப்பான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி மூணு பேரும் அதே இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அங்கே பார்த்தா நம்ம ஜுல்தீஷ் பையன் கேம் விளையாண்டுட்டு ரொம்ப பிஸியாக விளையாண்டுட்டு இருக்கான். அதுக்கு ஒரு ஆள் இருக்கான், அவரை கரெக்ட் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, யார் அது அங்கே பாருன்னு காட்ட ஜுல்தீஷ் தான் அங்கே உட்காந்துருக்கான். அங்கே போய் ஜுல்திஷ் எப்படியாவது கரெக்ட் பண்ணி ஏதாவது பண்ண வைக்கலான்னு சொல்லி, ஜுல்திஷ்க்கு நிறைய ஃபுட்டுன்னா பிடிக்கும்ல, ஸோ ஸ்நாக்ஸ் அது இதுன்னு வாங்கிட்டு போய், இது நல்லாயிருக்கு சாப்பிட்டு பார்க்குறீங்களா, இது யார் கொண்டு வந்தது, நான் தான் உங்களுக்கு தான் கொண்டு வந்தேன்னு சொல்லி ஜுல்திஷை பார்த்து அப்படியே லின் சொல்ல, எனக்கா, ஆமாம் உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இதை வாங்கிட்டு வந்தேன், இது ரொம்ப நல்லாயிருக்கும், நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்ருக்கோம், செம்ம டேஸ்டியாக இருக்கும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, ஓ அப்படியா, நீ சொல்கிற அப்போ அது கண்டிப்பாக நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் டெய்லி இதை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு போர் அடிக்குது, எனக்கு இது இப்போ வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஜுல்திஷ் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்ருக்கான். ஓ வேண்டாமா, சரி அப்போ வேறு என்ன வேணும், சரி ஓகே அப்போ கூட நானே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு பீம் அப்படி வாங்க, இரு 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 இரு, நான் சும்மா சொன்னேன், நான் அப்படி சொன்னால் நீ வேணான்னு சொல்லிடுவியா, எனக்காக லின்னு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கான், நான் வேணான்னு சொன்னால் அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்படும், ஸோ அவன் எனக்காக வாங்கிட்டு வந்ததை நான் ரிஜெக்ட் பண்ணக்கூடாதுல்ல, ஸோ நானே எடுத்துக்கிறேன் கொடு அப்படின்னு சொல்லி அப்படியே வாங்குறான். நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு இதை விட நிறைய நான் வாங்கிட்டு வந்து தருவேன் ஓகேவா அப்படின்னு லின்னு கேட்க, அப்படியா கண்டிப்பாக வாங்கிட்டு வருவியா, அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், எனக்காக அதை பண்ண முடியுமான்னு சொல்ல, அடப்பாவி இதுக்கு தான் இவன் இப்படி பண்ணுறானாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான் ஜுல்திஷ். எனக்கு 3D டிசைனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும், என்னோடய மாடலை 3D டிசைனில் போட்டு கொடுக்க முடியுமான்னு சொல்ல, 3Dயா அது இப்போவா, சத்தியமாக என்னால் முடியாது, இங்கே பாரு என் டேபிள் ஃபுல்லாக எவ்வளோ ஒர்க் இருக்குன்னு பார்த்தியா, இது அதுன்னு நிறைய ஒர்க் இருக்குது. நான் ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நொடியும் பிஸியாகவே ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். என்னால் பண்ண முடியாது, நீ வேறு யார்ட்டையாவது கேட்டுக்க, நான் போகிறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு ஜுல்திஷ் வேகமாக எஞ்சி அந்த பக்கம் போகிறான். அடப்பாவி வேறு பக்கம் போகணுன்னு சொல்லிட்டானே, என்ன பண்ணலாம் என்னன்னு தெரியலையே, வாங்க வாங்க போகலான்னு சொல்லி மறுபடியும் 3 பேர் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. ப்ளீஸ் இங்கே பாருங்கள், ஹேண்ட்ஸமான ஜுல்திஷ், உங்களை தவிர வேறு யாருனாலையும் இவ்வளோ அழகாக பண்ண முடியாது. நாங்கள் சொல்கிறது கேளுங்களே, நீங்கள் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கீங்களா, அதே மாதிரி க்யூட்டாக இது பண்ணி கொடுங்க. இங்கே பாருங்கள் உங்கள் கம்ப்யூட்டர் டெஸ்க் எப்படி இருக்குன்னு, க்ளீன் பண்ணாமல் ரொம்ப பழசாக இருக்குது, இதுக்கு பேசாமல் புதுசாக மாற்றி கொடுக்க சொல்லலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்லையே எனக்கு இதுவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு இதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி ஜுல்திஷ் சொல்ல, பிம் சொல்கிறது கரெக்டு தான், இங்கே பாருங்கள் இதில் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்னு க்ளீன் கூட பண்ணாமல் இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல இது எனக்கு ரொம்ப லக்கி, அதனால் எனக்கு இதுவே போதும், ரொம்ப வருஷமாக இதான் நான் வச்சுருக்கேன், இதே வச்சுக்கிறேன், என்னால் ஒர்க் பண்ண முடியாது உங்களுக்கு சாரின்னு சொல்ல, அப்புறம் யோ ஆரம்பிக்கிறான். வேணா ஒன்று பண்ணுங்களேன், நீங்கள் மட்டும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் நீங்களும் அப்புறம் நம்ம சேனும் சேர்ந்து ஒன்றா இருந்தீங்கல்ல ஒரு ஃபோட்டோ, அதை என் ஃபோனில் இருக்குது, அதை நான் டெலீட் பண்ணிவிடுவேன் ஓகேவான்னு சொல்ல, அட பாவி வாயை மூடுறா வாயை மூடுறா, இங்கே பாரு சத்தமாலாம் சொல்லாத ப்ளீஸ்ன்னு சொல்ல, அந்த வீடியோ மட்டும் வெளியே போச்சு எனக்கு அவ்வளோதாண்டா, ப்ளீஸ்டா வேணாம், அந்த வீடியோ தயவு செஞ்சு டெலீட் பண்ணிடுங்கன்னு சொல்ல, அந்த சீன் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி வேணும்னே அப்படியே பிம் ஏற்றி விடுறா. அந்த சீனை பார்த்த உடனே ஜுல்திஷ்க்கு டென்ஷன் ஆகிடுச்சு. ஓகே ஓகே, ஆக்சுவலி எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் கேட்டபடி உங்களுக்கு 3D டிசைனை நான் பண்ணி கொடுத்துறேன், ஆனால் ஒன்று, அந்த வீடியோ வெளியே வரக்கூடாது, அந்த வீடியோவை நீங்கள் டெலீட் பண்ணணும், அதான் ரொம்ப முக்கியம், ஓகேவா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நாங்கள் அதை டெலீட் பண்ணிடுவோம்னு சொல்லி எப்படியோ 3 பேரும் ஜுல்திஷை கரெக்ட் பண்ணியாச்சு. நீங்கள் எங்களுக்காக இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லின்னு சொல்ல, அதெல்லாம் ஓகே ஓகே, தயவு செஞ்சு இதை டெலீட் பண்ணுங்கள், ரொம்ப thanks ரொம்ப தேங்க்ஸ்னு 3 பேரும் ஜுல்திஷ்க்கு மாற்றி மாற்றி thanks சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்காக ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்ல, சரி சீக்கிரம் அனுப்பு, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன், அப்புறம் இங்கே வாங்கலே 3 பேருன்னு சொல்லி சீக்கிரட்டாக பேசுகிறாங்க. அந்த வீடியோவை பற்றி தயவு செஞ்சு வெளியே விட்டுறக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது நம்மளை சுற்றி இருக்கவங்க யாரும் அந்த வீடியோவை பற்றி எதுவும் பேசக்கூடாது, புரியுதா உங்களுக்குன்னு சொல்ல, இப்போயே நான் டெலீட் பண்ணிடுறோம் ஓகேவா, ஏய் இரு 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 இரு, என்னது குரூப் சேட்டில் வேறு அனுப்பிட்டேனேன்னு யோ சொல்ல, அட பாவி பையில என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நான் அப்படிலாம் அனுப்ப மாட்டேன், டெலீட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி யோ சொல்லிட்டான். ஒரு வழியாக எப்படியோ ஜுல்திஷா கரெக்ட் பண்ணியாச்சு. அடுத்த சீனில் நம்ம பிம்மை தான் காட்டுறாங்க. பிம் அப்படியே உட்காந்து வாக் பண்ணிட்டு இருக்க, அவள் பிரிம்முக்கு கிஸ் பண்ணது அப்படியே அவளுக்கு ஞாபகம் வருது. அன்னைக்கு நைட்டு நடந்தது எல்லாமே அப்படியே அவள் கண்ணு முன்னாடி வர, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அப்படியே பிரிம் சொன்னது, இவ ஓடி போய் பிரிம்முக்கு ஒரு கிஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஓடி வந்தது, அது எல்லாமே ஞாபகம் வர லிப்ஸில் கை வச்சுட்டு அப்படியே திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்கா. யோ அங்கே வரான். என்ன பண்ணிட்டு இருக்க நீ? நான் உன்னை தான் தேடிட்டு இருந்தேன், ரொம்ப பிஸியாக இருக்கியா, நீ போயிட்டேன்னு நினச்சேன்னு சொல்லி பிம் கிட்ட பேச, பிம் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, நீ ஏன் உன் டெஸ்க்கை விட்டுட்டு இங்கே இருக்கேன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை எனக்கு கொஞ்சம் லேசியாக இருந்தது, அதனால தான் நான் இங்கேயே உட்காந்துட்டேன்னு சொல்ல, ஓ அப்படியா, நான் இதை நம்பணும்னு நினைக்கிறியா, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, உன் மூஞ்சியே ஒரு மாதிரி இருக்குது, என்ன நடந்ததுன்னு சொல்ல, ஒன்றும் இல்லை எனக்கு என்னமோ இங்கே உட்காந்துருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் உட்காந்துருக்கேன்னு சொல்லி பிம் அமைதியாக இருக்கா. பட்டு பிம் வேறு மாதிரி இருக்காங்கிறது புரியுது யோக்கு. ஆமாம் ஆல்மோஸ்ட் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னு சொல்லி ஜுல்திஷ் கிட்ட பேசிகிட்டே பிரிம் அப்படியே வந்துட்டே இருக்க, அது நான் வேணா போகவா அப்படின்னு சொல்லி அப்படியே பிரிம் வேகமாக பிம் அப்படியே எந்திரிக்கிறா. பிரிம்மை பார்த்துட்டு பிம் போகிறத பார்த்துட்டு பிரிம்முக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஜுல்திஷ் ஏதோ ஃபோனில் காட்டிக்கிட்டே இருக்க, அதை பார்த்துக்கிட்டே பிரிம் நிற்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேகமாக பிம் போக, இது பார்த்தீங்களா, இது எப்படி இருக்குது தெரியுமான்னு சொல்லி ஜுல்திஷ் ஏதோ ஏதோ பேசிகிட்டே இருக்க, அது எல்லாத்தையும் கேட்கவே இல்லை. பிரிம் வேகமாக பிம்மை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போக, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல யோக்கு. கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது மட்டும் யோக்கு புரியுது. யோ அப்படியே அமைதியாக இருக்க, கரெக்டாக ஜுல்திஷ் வரான். ஏ இங்கே வா, என்ன நீ இன்டர்ன் தானே, இன்னும் எதுக்கு இங்கே இருக்க, இங்கே இவ்வளோ நேரம் ஆனால் எலக்ட்ரிசிட்டி பில்லு மந்த்லி எவ்வளோ வரும்னு தெரியுமா? ஓ அப்படியா, இதோ நான் வீட்டுக்கு போய்கிட்டே இருக்கேன்னு சொல்ல, ஏண்டா உனக்கெல்லாம் புரியாதா, எவ்வளோ சொன்னாலும் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஆஃபீஸில், இவன்லாம் சொன்னால் கேட்க மாட்டான்னு சொல்லி ஜுல்திஷ் புலம்பிகிட்டே இருக்க, அப்படியே யோ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருக்கான். பிம் போயிட்டே இருக்க, பிம் வேகமாக போகிறத பார்த்துட்டு பிரிம் அப்படியே கூட கூட வந்துட்டே இருக்கா. ஒரு நிமிஷம் பிம் நில்லு, நான் உன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக பிரிம் வர, பிம் எதுவுமே கேட்காம அப்படியே போக, டக்குன்னு கையை பிடிச்சி நில்லு நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி பிரிம் அப்படியே பார்த்துட்டே இருக்கா. என்னாச்சு, இன்னைக்கு ஃபுல்லாக நான் உன்னை பார்த்தேன், நீ என்னை ரொம்ப அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பிரிம் கேட்க, எல்லாமே ஓகே தான், ஒன்றுமே இல்லை, அதாவது இன்றைக்கி அட்மாஸ்பியர் சேஞ்ச் ஆகணும்னு நினச்சேன் அதனால தான் அப்படின்னு சொல்ல, நீ என்னை அவாய்ட் பண்ணுற கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்குறா பிரிம். அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி பிம் அப்படியே பிரிம்மை பார்த்து சொல்லிட்டு ஃபேஸை பார்க்கவே மாட்டேங்கிறா, குனிஞ்சே இருக்கா. பிரிம்முக்கு புரியுது அவள் அவாய்ட் பண்ணுறான்னு. நேற்று நடந்ததுக்காக தானே நீ என்னை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிற, I'm sorry, நான் சொல்லணும்னு சொல்லலை, என் மனசில் இருந்ததை உன்கிட்ட சொல்லிடணும்னு நினச்சேன், அதாவது நான் அப்படியே இன்னும் உன்கிட்ட மறைச்சே இருக்கணும்னு நினைக்கல, அதுக்காக தான் அதை பற்றி நான் உன்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்ல, பிரிம் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, அது அது வந்து அப்படின்னு சொல்லி பிம் அப்படியே ஏதோ யோசிச்சுட்டே இருக்கா. பிரிம்முக்கு அவள் கவலைப்படுறாங்கிறது புரியுது. என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க, நான் உனக்கு கிஸ் பண்ணதில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் கிடையாது, நான் தெரியாமல் கிஸ் பண்ணேன்னா இதுக்கு முன்னாடி நான் கிஸ் பண்ணதே இல்லை யாருக்குமே, ஸோ நான் ஃபால்ட்டாக தப்பாக கிஸ் பண்ணிட்டேன்னு ஒரு மாதிரி எனக்கு கஷ்டமாக இருந்தது, அது என்னோட தப்பு தான், எனக்கு தெரியாமல் நான் எல்லாத்தையும் பண்ணிட்டேன், I'm sorry, இதுக்கு முன்னாடி நான் யாரையும் கிஸ் பண்ணதில்லை, உங்களை கிஸ் பண்ணது என்னோட தப்பு தான், மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு எது ஏதோ பேசிகிட்டே இருக்க, அப்போ தான் பிரேமுக்கு புரியுது அவள் இவளை அவாய்ட்லாம் பண்ணல, கிஸ் பண்ணதில் தப்புன்னு நினச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான்னு. ஸோ அதை கேட்டுட்டு ஒன்றும் நீ கவலைப்படாத, உனக்கு எப்படி கிஸ் பண்ணணுன்னு நான் சொல்லித்தரேன்னு சொல்லி மேடம் அப்படியே பிம்முக்கு கிஸ் பண்ண, அடி பாவிகளா ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு முன்னாடி நின்று க்யூட்டாக அழகாக அப்படியே கிஸ் பண்ணிக்க, அந்த கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டுருக்கு. நம்ம சாம் பையனை தான் காட்டுறாங்க. அவன் ரொம்ப பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அவனுக்காக சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே யோ வர, என்னாச்சு இன்னும் வீட்டுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்க, யோ நீயா, இதோ கொஞ்சம் வேலை இருக்குது முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்ல, நான் வெயிட் பண்ணுறேன், நீ சாப்பிட்ருக்க மாட்டேன்னு தெரியும், உனக்கு சாப்பிட்றதுக்காக தான் இங்கே வந்தேன், ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடாம சாப்பாடை ஒழுங்காக சாப்பிடுங்க, அதுக்காக தான் உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒழுங்காக டின்னர் சாப்பிடணும் அப்படின்னு சொல்ல, என்ன நினச்சி நீ கவலைப்படுறியா அப்படின்னு சொல்லி சாம் கேட்டுகிட்டே அப்படியே எந்திரிச்சு வந்துட்டே இருக்கான். அவன் கரெக்டாக யோ கிட்ட வர, யோ அப்படியே கவுச்சில் உட்காந்துருக்க, யோ பக்கத்தில் போய் யோ அப்படியே பார்த்துட்டே பக்கத்தில் போய் உட்காரான். என்னோட க்யூட் பாய் ஃப்ரெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கண்ணத்தை பிடிச்சி அப்படியே கிள்ள, நீ என்ன பி சாம்னு கூப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், க்யூட்டாக இருக்கும். ஃப்ராங்காக சொல்லணும்னா நான் உன்னை விட பெருசு தெரியுமா அப்படின்னு சொல்லி சாம் சொல்ல, அதை பற்றிலாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் அப்படிலாம் கூப்பிட முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, எங்கே போகிற, அது இவ்வளோ அவசரமாக, ஒன்றும் வேணாம் இங்கே உட்காருன்னு சொல்லி டக்குன்னு அவனை இழுத்தா அப்படியே மடியில் உட்கார வச்சுக்கிறான் சாம். அவனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, சாம் என்ன பண்ணுறீங்க? ஆல்ரெடி இன்றைக்கி ஃபுல்லாக நான் உன்னை பற்றி தான் திங்க் பண்ணிகிட்டே இருக்கேன், நோங்க என்னை பார்க்கறக்கு எப்போ வருவான், அவனை சீக்கிரம் பார்க்க முடியாதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன் தெரியுமான்னு சொல்லி லைட்டாக அப்படியே சாரு கொஞ்சம் அவன் கழுத்துக்கு பின்னாடி கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். கிஸ் அப்படியே லென்த்தியாக போக, விட்டால் வேறு மாதிரி போயிடும், நான் கிளம்புறேங்கிற மாதிரியோ போக, நான் உன்னை விட்டால் தானே நீ போவேன், நான் விட மாட்டேன்னு சொல்லி இழுத்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் அவனை கவுச்சில் படுக்க வச்சுட்டு சார் அண்ணன் பண்ணுறதுல பாதியாவது பண்ணியே ஆகணும்ல, ஸோ அதனால க்யூட்டாக அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். கிஸ் லென்த்தியாக போயிட்டே இருக்க அண்ணனையே மிஞ்சிரும் போல் இந்த பையன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக ஒரு ரொமான்ஸு அந்த கவுச்சிலேயே நடந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான அந்த மூமெண்ட்டை நான் யூடியூப்பில் போட்டால் என்னை தூக்கிடுவாங்க. ஆல்ரெடி நான் செக்ஸுவல் கண்டென்ட் நிறைய போடுறேன்னு சொல்லி எனக்கு வார்னிங் வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நான் கட் பண்ணணும், வேறு வழி இல்லை. இன்ஸ்டாவில் இதுக்காக பாட்டு எடிட் பண்ணி சூப்பராக போட்டிருக்கேன். இன்ஸ்டாவில் என்ன ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி அந்த பாட்டெல்லாம் பார்த்துக்கோங்க. நிறைய எடிட்ஸ் யூடியூப்பில் போட முடியாது, ஸோ நான் இன்ஸ்டாவில் தான் நிறைய போஸ்ட் பண்ணுவேன். Insta ID drama with Rai தான், மறக்காமல் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த சீன் அங்கே முடிய அடுத்த நாள் என்னோடய 3D design நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்க எல்லோரும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு ஒரு மீட்டிங் ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்குல்ல, ஆமாம் பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குன்னு எல்லோரும் சொல்லிகிட்டே இருக்காங்க. பிரேம் கூட சொல்கிறா, பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்ல, இதை 3Dக்கு பண்ணது நான் தான், என்னால் தான் இந்த டிசைன் இவ்வளோ அழகாக இருக்குது, தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி ஜுல்திஷ் கொஞ்சம் ஓவராகவே பேசிகிட்டு இருக்கான். எனக்கு நீ காம்ப்ளிமெண்ட்லாம் கொடுக்க வேணாம், நான் சும்மா எப்பயும் போல் சும்மா தான் பண்ணேன், ஆர்டினரியாக நான் பண்ணது தான், அது பார்க்கறதுக்கு இவ்வளோ லுக்காக இருக்குது, அது எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் அது 3D design இவ்வளோ நல்லா வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி ஜுல்திஷ் எப்பயும் போல் தற்பெருமையில் கொஞ்சம் ஓவராகவே பேசிக்கிட்டே இருக்கான். ஐயோ இவங்கிட்ட போய் கேட்டேன் பாருங்கிற மாதிரி அப்படியே அவனுக்கு 3 பேருக்கும் கடுப்பாக இருக்குது. ஆக்சுவலி நான் ரொம்ப டேலண்டடான பர்சன், அது உங்களுக்கு இப்போ தெரியாது, திரும்ப திரும்ப பாருங்கள் தெரியும்னு சொல்ல, சரி ஓகே அந்த டிசைன் எனக்கு அனுப்பு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு போகிறா. கரெக்டாக பிரெம் அதுக்குள்ளே காவ் அங்கே வர, ஓ காவ் வந்தாச்சு, சலின்னு புதுசாக ஒரு டிசைன் பண்ணியிருக்கான், அது ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு அந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இப்போ அனுப்ப சொல்லியிருக்கேன்னு சொல்ல, அதுவா அதை எப்படி அனுப்ப முடியும், ஆல்ரெடி நீங்கள் எல்லோரும் கொடுத்த அந்த டிசைனை நான் கொடுத்துட்டேனே, ஆல்ரெடி முடிஞ்சுதே அப்படின்னு சொல்ல, காவ் நீங்கள் இன்னொரு நாள் டைம் இருக்குன்னு சொன்னீங்களே, இல்லையே நீங்கள் எல்லோரும் ஃபைனல் பண்ணி கொடுத்துட்டீங்க, ஸோ எதுக்கு லாஸ்ட் மினிட் வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொல்லி இப்போ தான் அந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே நான் சென்ட் பண்ணிட்டு வந்துட்டேன், ஸோ நீ கொடுத்த பழைய டிசைன்ஸையே நான் அனுப்பிட்டேனே சாரி அப்படின்னு சொல்ல, இந்த புது டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளீஸ் நீங்கள் ஒரு செகண்ட் பாருங்களே, சலினோட டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி பிரிம் எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ண காவோட மூஞ்சியே மாறிடுச்சு. காவ், நான் ஆல்ரெடி என்னோடய பெஸ்ட்டை தான் கொடுத்தேன், ஸோ சாரி, நீங்கள் எனக்காக ரிஸ்க் எடுக்கணும்னு நான் கேட்கல, பட் இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல, ஆமாம் அந்த டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கு, பழைய மாடலை விட இந்த மாடல் நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் ஒரு டைம் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கன்னு சொல்லி அப்படியே சலினோட டிசைனை காட்டணும்னு சொல்லி அப்படியே பிரிம் காட்டிகிட்டே இருக்க அந்த டிசைனை பார்த்தோன்னே சரி ஓகே ரொம்ப சூப்பராக க்யூட்டாக அழகாக இருக்குது இந்த மாடல், கண்டிப்பாக இதான் வின் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி காவோட மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று ஓட, சரி ஓகே ஆல்ரெடி இந்த டிசைன் நீ எனக்கு கொடுத்துரு, நான் இதை பார்த்து ஃபைல் பண்ணி அனுப்பிடுறேன்னு சொல்ல, ஓ சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஏதோ பிளான் பண்ணுற மாதிரி இருக்குது காவ். சரி ஓகேன்னு சொல்ல எல்லாருக்கும் ஹாப்பி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப thanks காவ் அப்படின்னு எல்லோரும் விஷ் பண்ண, ஆல்ரெடி இந்த 3D டிசைனை நீ சேவ் பண்ணிட்டியா இல்லையா? இல்லை இன்னும் நான் சேவ் பண்ணல, அந்த ட்ரைவில் தான் இருக்குன்னு சொல்ல, சரி ஓகே அப்போ அந்த ட்ரைவ்லேருந்து நான் அப்படியே எடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துக்கிட்டா. அவள் அந்த ட்ரைவை அப்படியே எடுத்துகிட்டு போக, சாரி காவ் என்னால் தானே உங்களுக்கு பிரச்சனைங்கிற மாதிரி லின்னு கொஞ்சம் ஓவராகவே எமோஷ்னலாக பேச, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு, இந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக இந்த டிசைனை நான் சென்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி காவ் சொல்லிட்டே இருக்கா. இப்போ தான் நிம்மதியாக இருக்குங்கிற மாதிரி அப்படியே லின்னுக்கு ஹாப்பியாக இருக்குது. அந்த டிசைனை வாங்கிட்டு வந்து அப்படியே காவ் அந்த ரூம்குள்ளே யாரும் இல்லாதப்ப அந்த டிசைனை யாருக்கோ சென்ட் பண்ணிகிட்ருக்கா. ஸோ ஒரு வழியாக நம்ம டிசைன் செலக்ட் ஆக போகுது, எப்படியோ எடுத்துக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஹாப்பியில் லின் எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கான். ஜுல்திஷ்க்கு மட்டும் வாங்காமல் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்க. சாரி ஏன் என்கிட்ட ஹெல்ப் கேட்கவே இல்லை நீனு பிரேம் கேட்க, ஆல்ரெடி நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணலனாலும் நீங்கள் பிஸியாக இருக்கனால உங்ககிட்ட கேட்க வேணான்னு தோணுச்சு, ஸோ அதனால தான் ஜுல்தீஷ் கிட்ட இதை கேட்டோன்னு சொல்ல, ஜுல்தீஷ்க்கு ஹெல்ப் வாங்குற வரைக்கும் எல்லோரும் நல்லா தான் வாங்கினானுங்க, கடைசியில் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கூட வாங்கி கொடுக்காம இவனுங்களுக்குள்ளே ஜாலியாக வாங்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு என்னோடய டிசைனு செலக்ட் ஆகாதுன்னு நான் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன், பட் பிரேம் நீங்கள் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்னு சொல்ல, நீ என்கிட்ட எதுக்கு சொல்கிற, கண்டிப்பாக உன்னோட டிசைன் உன்னோட ஒர்க் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கு நல்ல ஒரு அப்ரிஷியேஷன் கிடைக்கணும், அதுதான் எனக்கு வேணும்னு சொல்ல, ஐயோ you are the best, அதனால தான் என்னோடய ஹார்ட் உங்களை பார்த்த உடனே அப்படியே கீழே குதிக்குதுன்னு சொல்லி பிம் ஓவராக அப்படியே வளைஞ்சிக்கிட்டே இருக்க, நான் நினச்சி கூட பார்க்கல, நீங்கள் ரொம்ப க்யூட் அப்படின்னு சொல்லி வளைஞ்சிட்டே இருக்க பிரிம் சிரிச்சிட்டே இருக்கா. பிரிம் இப்படிலாம் இருக்க மாட்டாங்களே, வர வர என்னமோ நடக்குது, இவங்ககிட்ட எப்படி பேசினாலும் சிரிக்கவே மாட்டீங்க, இப்போ என்னமோ சிரித்து சிரித்து பேசுகிறீங்கன்னு சொல்ல, அது வந்துன்னு சொல்லி பிரிம்மோட கையை பிடிச்சிட்டு பிம் அப்படியே வளைஞ்சிட்டே இருக்க, ஏ என்னமோ இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி யோவும் லின்னும் அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க, ரெண்டு பேர் அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க கண்ணுலேயே, இவங்களுக்கு இடையில ஏதோ ஒன்று இருக்குங்கிற மாதிரி ஜுல்திஷும் பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் அந்த சீன் அங்கே முடிய அடுத்து மீட்டிங் ஹாலில் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்க காவு எல்லாருக்கும் அந்த டிசைனை வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே இருக்க டிசைன்ஸில் நீங்கள் எல்லோரும் ஓட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி நீங்கள் செலக்ட் பண்ண போகிற அந்த டிசைன் தான் வேர்ல்டு ஜுவல்லரி ஈவெண்ட்டுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ண போகிற டிசைனுன்னு சொல்ல எல்லாருக்கும் ஃபைல் கொடுக்க எல்லோரும் ஒன்று ஒன்று செலக்ட் பண்ண எல்லோரும் செலக்ட் பண்ண அந்த டிசைனு நம்ம லின்னோட டிசைன் தான்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை லின், நீ வின் பண்ணுவேன்னு, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி பிம் அப்படியே ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கா. எனக்கும் ஹாப்பியாக இருக்குன்னு யோகம் சொல்லிட்டு இருக்க, கண்டிப்பாக நீ வின் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி மாற்றி மாற்றி எல்லாரும் சொல்கிறாங்க. ஜட்ஜஸ் எல்லாருக்கும் உன்னோட டிசைன் தான் பிடிச்சிருக்கான், உன் டிசைன் ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு சொல்ல நான் உன்னை கங்க்ராச்சுலேட் பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அதாவது சக்ஸஸ்க்குள்ளே நீ எடுத்து வச்சு போய்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி ஜுல்திஸும் சொல்ல, ஆமாம் தூங்காமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, அதுக்கெல்லாம் சேர்த்தி எல்லாமே இப்போ ரொம்ப நல்லபடியாக ஒர்க் நடந்தது, அதாவது உனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணி 3D design போட்டு கொடுத்தேன்ல, எவ்வளோ அழகான அந்த டிசைன், அதனால தான் கிடச்சிது அப்படின்னு சொல்லி வேணும்னு ஜுல்திஷ் கொஞ்சம் ஓவராக பேச, சரி சரி ஓகே ஓகே விடு விடு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க. ஒரு வழியாக நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நடக்க போகுது, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி மாற்றி மாற்றி எல்லாருமே ஹாப்பியாக பேசிக்கிட்டே இருக்க, ஆமாம் அடுத்தவங்களுக்கு 3D design போட்டு தரீங்க, ஏன் உங்கள் டிசைன் ஒரு நாள் கூட செலக்ட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லி அங்கே ஆஃபீஸில் ஒரு லேடி கேட்க, அது அது வந்து அது ஏன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஜுல்திஷ் அப்படியே ஒரு மாதிரி கீழே விழுந்துட்டுருக்கான். ஸோ என்ன நடக்குதுன்னு தெரில, எப்படியோ என் பிரிம்மோட டிசைன் செலக்ட் ஆகலனாலும் பரவாயில்லன்னு சொல்ல, ஏன் பிரிம்மா என்ன நடக்குது, அது பிரிம்மை பற்றி தானே பேசிகிட்டு இருந்தீங்க, அது ஒன்றும் இல்லை, பிரிம் ஹெல்ப் பண்ணாங்க, காவை ஹெல்ப் பண்ணாங்க அப்படி தான் சொல்ல வந்தேன், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பிம் அப்படியே சமாளிச்சிட்டு இருக்க, எப்படியோ ஒரு வழியாக உன்னோட டிசைன் செலக்ட் ஆயிடுச்சுன்னு ஹாப்பியாக இருக்க பிரிம் அப்படியே அங்கே வரா. பிரிம் ரொம்ப ரொம்ப thanks, என்னோட டிசைன் சூஸ் ஆகாதுன்னு நினச்சேன், கண்டிப்பாக எல்லோரும் என்னோட சூஸ் பண்ணிட்டாங்க, அதுக்கு மெயின் ரீசனே நீங்கள் தான் அப்படின்னு சொல்ல பிரிம்மோட ஃபேஸு டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. அவள் அப்படியே அமைதியாக நின்றுட்டே இருக்க, அவள் ஏன் இப்படி இருக்கான்னு எல்லாருக்கும் புரியல. லின்னோட ஃபேஸ் அப்படியே ஒரு மாதிரி மாற, அது ஆல்ரெடி உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும், அதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்ல, என்னதுன்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. அவள் ஃபேஸே ஒரு மாதிரி மாறி இருக்குது. ஸோ மாதிரி டல்லாகவே அவள் பேச ஸ்டார்ட் பண்ணுறா. அது ஆல்ரெடி உன்னோட டிசைனு செலக்ட் ஆகி வேற ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்னு சொல்லி ஷாக் ஆயிடுச்சு. என்னோட டிசைனா மறுபடியும் முதல்ல இருந்துடா அப்படிங்கிற மாதிரி லின்னுக்கு ஷாக்காக இருக்குது. என்ன நடக்குதுங்க ஒன்றுமே புரியல, யார் இந்த மாதிரி பண்ணதுன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி டென்ஷனாக யோ கத்திட்டே இருக்க, அது எனக்கு தெரியல, பட் யாரோ ஒருத்தர்கிட்ட உன் டிசைன் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல ரொம்ப கஷ்டமாக இருக்குது லின்னுக்கு. லின் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, ஏன் திரும்ப திரும்ப நம்ம லின்னுக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு யோ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, விட்ரா பார்த்துக்கலாங்கிற மாதிரி லின் அப்படியே ஒரு மாதிரி கன்வின்ஸாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி எல்லாரும் அந்த குரூப்லேருந்து அதாவது மீட்டிங் ஹால்லேருந்து போயிட்டே இருக்க, மீட்டிங் ஹாலில் இருக்க ஒருத்தன் கூட தான் நம்ம காவுக்கு ஏதோ ஒரு கனெக்ஷனு. ஸோ அவங்க தான் வந்து இந்த டிசைனை திருடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோனில் பேசிகிட்டே காவு அப்படியே வந்துட்டுருக்க, அங்கே ஒரு 3 பேர் இருக்கானுங்க. இவங்க 3 பேர் தான் கல்பிரிட் போல். மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருக்க, என்னது டிசைன் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் ஆயிருக்கா, என்ன சொல்கிறீங்க ஒன்றும் புரியலையேன்னு சொல்ல, என்னாச்சு காவுன்னு கேட்க, ஆல்ரெடி அந்த டிசைனு வேற ஒருத்தர் ப்ரெசென்ட் பண்ணி அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னு வருது, யாருன்னு புரியலையே அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக காவு கத்திட்டே இருக்க, என்ன சொல்கிற, நம்ம டிசைன், அதாவது இந்த டிசைன் எப்படி அப்படி போகும், அதான் எனக்கும் புரியலையே, என்ன நடக்குது இங்கே, ஒன்றுமே தெரியல, கண்டிப்பாக இதில் ஏதோ ஒன்று இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும், யார் அதை பண்ணதுன்னு தெரியுமா, அது தெரியல, ஆனால் யாரோ ஒருத்தர் மறுபடியும் அந்த டிசைனை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க நமக்கு முன்னாடி, யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கா. சரி வா நம்ம போய் நம்ம எப்படியாவது சிஇஓ கிட்டே பேசலான்னு சொல்லி வராங்க. அங்கே பார்த்தா அங்கே ஹனிமூனுக்கு எங்கே போகிறதுன்னு சொல்லி, அதாவது ஒகேஷனுக்காக பிளான் பண்ணிகிட்டு இருக்கா நம்ம சன்னு. அதுக்காக நம்ம சின்னு இங்கே போ அங்கே போன்னு சொல்லிட்டு இருக்கா. வேக வேகமாக அப்படியே எல்லாரும் உள்ளே வராங்க. என்ன நடக்குது இங்கே, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அதாவது டூர் போகிறதுக்காக பேக்கேஜ் பார்த்துட்டு இருக்கீங்களான்னு சொல்லி அப்படியே வந்ததில் ஒரு ஆளு கத்த, என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல, இங்கே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு, நீங்கள் என்னமோ இப்படி ஃப்ரீயாக இருக்கீங்க, கூலாக இருக்கீங்க, ஆல்ரெடி அங்கே செலக்ட் ஆன அந்த லின்னோட டிசைனை வேற ஒருத்தவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஓ அப்படியா, என்னாச்சு, யார் இதெல்லாம் பண்ணுது, அது யாருன்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் அந்த ஜுவல்லரி ஈவெண்ட்டுக்காக நம்ம செலக்ட் பண்ண டிசைனை ஆல்ரெடி வேற ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, ஸோ என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஷாக்காக இருக்க. ஓ நீங்கள் அதை பற்றி பேச வந்தீங்களா, சரி சரி விடுங்க விடுங்க, நான் கூட வேறு ஏதோ மேட்ருன்னு நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஷானு கேஷுவலாக இருக்க, ஆல்ரெடி அந்த டிசைனை ப்ரெசென்ட் பண்ணது வேறு யாரும் கிடையாது நான் தான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு ஃபார்ம் காட்டுறான். இவன் அந்த டிசைனை ரிஜிஸ்டர் பண்ணதுக்கான அந்த பேப்பர் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் தான் பண்ணேன். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஏமாந்துட்டோம், ரெண்டாவது டைமும் ஏமாறக்கூடாதுல்ல, ஸோ அதுக்கு முன்னாடியே இந்த டிசைனை நானே எப்பயோ ஃபைல் பண்ணிட்டேன்னு சொல்ல, ஆமாம் பரவாயில்ல நல்லதான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பின்னாடி அம்மா வந்து நிற்க அப்படியே காவுக்கும் காவு கூட இருந்த இந்த ஆளுக்கும் செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. எப்படியோ ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சிச்சு. நீங்கள் பிஸ்னஸ் விஷயமா பேச வந்தீங்களே அதெல்லாத்தையும் முடிஞ்சாச்சுல, நீங்கள் போகிறீங்களா, என்னோடய டூர் பேக்கேஜை பற்றி நான் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லி அப்படியே சன் சொல்ல எல்லாரும் அந்த பக்கம் போக அம்மாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. எப்படியோ சன் பண்ணது நல்லதாங்கிற மாதிரி அம்மா அப்படியே சன்னை பார்த்து சிரிக்க.